எனக்கும் நிதிஷுக்கும் சோறு, மூணு பொரிச்ச மீன். நிதிஷ் இங்க பாருங்க உட்காந்துருக்கான். இது நிதிஷா? அடுத்து வேற ஒரு ஆள் யாருன்னு தெரியுமா? நம்ம சரண்யா வர்ஷா. அங்க பாருங்க, சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்க இருக்காங்க, நானும் நிதிஷும் இங்க இருக்கோம். அவங்களுக்கும் சோறு பொரிச்ச மீன் எல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. அவங்களும் அங்க உட்காந்துருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா? சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சாம்பார் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால சாம்பாரும் பொரிச்ச மீன் சாப்பிட்டுருக்காங்க. நானும் இங்க சாம்பாரும் பொரிச்ச மீனும். இங்க பாருங்க, நிதிஷும் சாப்பாட்டுக்கு வெயிட்டிங். ஆனா சூடு ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுக்கு? அதான் காட்டு, நீ காட்டு, காட்டு. அவ தங்கச்சி சாப்பிடியா பாரு. அங்க ஒரு வர்ஷா பாப்பா சாப்பிடியா? சாப்பிடு மக்களோ. வர்ஷா பாப்பா சாப்பிடியா பாருங்க. வர்ஷா பாப்பாக்கு நல்ல சாப்பாடெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. வர்ஷா பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கா. இங்க ஒருத்தங்களுக்கு பொரிச்ச மீனுக்கு சண்டை. இங்க நிதிஷ் மீனும் பிச்சு கொடுங்க. என்ன வர்ஷாக்கு மீன் பிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஆகட்டு, ஆகட்டு, ஆகட்டு. முள்ளு சாப்பிடக்கூடாது. வர்ஷா பாப்பா நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க இருந்து சாப்பிடட்டும், ஓகேவா? சாப்பிட்டுக்கிட்டு நான் இனி ஒரு தூக்கத்தை போடணும். நேரம் ஆயிட்டுல, இப்போ தான் சாப்பாடே ரெடி ஆச்சு. மீன் வர லேட் ஆயிடுச்சு. அதான் அவங்களுக்கு பாவம் லேட்டாக இன்னைக்கு சாப்பாடு. மீன் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதான் கூனி மீன் வாங்கியிருந்து கூனி மீன் இனி தான் துவரம் வைக்கணும்.